எம்மாடி பூமாரி, என்னம்மா ஆயா நல்லா செஞ்சிருக்கணுமா மேகி? சூப்பரா இருக்கு பாட்டி. எங்க அம்மா செய்யற மாதிரியே பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி உப்பு காரம் எல்லாம் குறைவா போட்டு அருமையா செஞ்சிருக்கீங்க. அம்மா கூட இதே மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஏதோ இந்த ஆயாவுக்கு தெரிஞ்சது ஆயம் குருமா செஞ்சிருக்கேன். நல்லா இருந்தா சரி, சாப்பிடு சாப்பிடு, அவர் புள்ள சாப்பிடணும் சரியா? சாப்பிட்டுட்டு தான் விளையாட போனா. சரி பாட்டி, நான் குட் கேர்ள், அதனால நீங்க என்ன கொடுக்குறீங்க நான் சாப்பிட்டுட்டு தான் விளையாடுவேன். ராசாத்தி, உங்க அம்மா வந்துட்டா போலயே, சத்தம் கேக்குது. அம்மா மருமவளே, என்ன இப்பதான் வாரியோ? ஆமாத்தே, மத்தியானமே வரலான்னு பாத்துச்சு. ஆனா சின்ன பொண்ணோட மாமனார் இருக்காருல, அந்த மனுஷன் மத்தியானம் சாப்பாடு இருந்து சாப்பிட்டுவிட்டு அப்புறமாட்டிக்கு வெயில் தாத்தன பிறகு எல்லாரும் போங்கன்னு சொல்லிட்டாரு. வவுத்த பிள்ளைக்காரி வெயில் நேரத்துல போக வேண்டாம்னு எல்லாரும் என்னைய நிப்பாட்டி விட்டாங்க. அதனாலத்தே வர முடியலத்தே. சாரியத்தே, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, மன்னிச்சுக்கிடுங்க. அம்மாட்டி மருமவளே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாத்துக்கே. வகுத்து பிள்ளைக்காரி வெயில் நேரத்துல எல்லாம் அலையக்கூடாது, இங்கிட்ட அங்கிட்ட அலையக்கூடாது. நீ சாயங்காலமா பொறுமையா இருந்து வந்திருக்கலாம்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கூட உன் ஃப்ரெண்டு கூட இருந்து பேசிட்டு வர வேண்டியதானமா. நான் இங்கிருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தப்பல அங்க இருந்ததுனால நேரம் போனதே தெரியல பாத்துக்கிடுங்க. அடுத்திருப்பு விழாலாம் எப்படி போச்சு? ரொம்ப பிரமாதமா போச்சு அத்தே. சும்மா சொல்லக்கூடாது, சின்ன பொண்ணு கடை சூப்பரா கட்டியிருக்கா பாத்துக்கோங்க. அவங்க மாமியார் பேர் தான் அவ வச்சிருக்கா. பரவாயில்லையே, மாமியார் மனசை கவர முடியா அவங்க பேரே வச்சிருக்காள் ஹோட்டலுக்கு. சரி சரி சரி, நல்லபடியா வந்தா சரி.
எட்டி ராணி, என்னடிங்க என்ன நடக்குதுங்க? என்கிட்ட ஒரு வார்த்தையும் கேட்காம சொல்லாம நீ பாட்டுக்கு கிளம்பி போயிருக்கவா? உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்கவா? உன் கூட்டாளியோட சேர்ந்துக்கிட்டு ஊரை சுத்திட்டு வரியாக்கா?
என்னங்க அது வந்து, அடே உலகா வாய முடுறா, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி சத்தம் போட்டுட்டு கிடக்கவா?
எம்மா, அவ பாட்டுக்கு அங்கேயும் எங்கேயும் ஊர் சுத்திட்டு வந்திருக்கா. அது ஏன்னு கேட்டது தப்பா போச்சா?
என் மருமவா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. கடை திறப்பு விழாக்கு கிளம்பி போறதா என்கிட்ட சொல்லிட்டு தான் அவ கிளம்பி போயிருக்கா பாத்துக்க.
என்கிட்ட சொல்லலையேம்மா.
ஒரு வீட்டுல ஒருத்தர்கிட்ட சொன்னா போதும், யாருக்கிட்டயுமே சொல்லாம போனதே தப்பு. யாருக்கிட்டயாச்சும் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு போனாலும் தப்பு கிடையாது. அவ என்கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் போனா. நீ ஒண்ணும் பதறாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
எம்மா
எம்மாதே பின்ன எப்பாவா, நீ வேற வாய முடிச்சிடுறா. மருமவளே, அவன் அப்படிதான் பேசுவான், மண்டை கோளாறு பிடிச்சவன். நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. நீ பஸ்ஸில் வந்தது ரொம்ப அசதியா வந்திருப்பே, போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தே, எக்கச்சக்க வேலை கிடக்கு. நான் போய் படுத்துட்டா அதெல்லாம் யாரு பாப்பா? பாத்திரம் கழுவணும், சமைக்கணும், வீட்டை பெருக்கணும், வாசை பெருக்கணும், துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும், இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு. பொழுது வேற போக போகுது. நான் போய் படுத்துக்கிட்டா நல்லா இருக்கு சொல்லுங்க. இருங்க, நான் கடையில இருந்து வரும்போது பப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு சூட காப்பி போட்டு அப்படியே பப்ஸ் வச்சு கொண்டாடுறேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மருமோளே, இப்பதான் நாங்க எல்லாரும் காப்பி போட்டு குடிச்சோம் பாத்துக்க. உனக்கு வேணும்னா சொல்லு, நான் போய் போட்டு கொண்டு வரேன். உனக்கு கால் வலிக்கும்ல, நீ கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடு, நான் போய் உனக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன். அந்த கவரை கொண்டா மருமோளே, நான் போய் உனக்கு காப்பி போட்டு அப்படியே பப்சியும் தட்டுல வச்சு கொண்டாடுறேன். சரி அத்தை, அப்ப நான் போய் வாசல் பெருக்கிட்டு வந்துடுறேன், நேரம் ஆச்சு இல்ல. அதெல்லாம் நான் எப்பயோ பெருக்க முடிச்சிட்டேன் மருமோளே. என்னத்த சொல்றீங்க?
வீட்டுல எந்த வேலையும் செய்யாம நான் வெட்டியே தானே இருக்கோம் மருமோல. அதனால வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டேன் பாத்துக்க. நீ உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு. வீட்டுல எந்த வேலையும் கிடையாது. ராத்திரிக்கு மாவு இருக்கு, அதனால எடுத்து சூட இட்லியோ இல்ல தோசையோ சுட்டு சாப்பிட்டுக்கலாம் சரியா? இப்போதைக்கு எந்த வேலையும் கிடையாது. நீ அப்ப அமைதியா உட்காரு, நான் போய் உனக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன். பூமாரி கண்ணே, என்னம்மா மேகி சாப்பிடுறியோ? ஆமாம்மா, ரொம்ப பசிச்சுச்சா, அத பாட்டி கிட்ட கேட்டேன், அவங்க தான் ஒரு பாக்கெட் மேகியை பிரிச்சு போட்டு எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. சரி சரி பூமாரி, அடிக்கடிக்கு இந்த மேகில செஞ்சு சாப்பிடக்கூடாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மட்டும் தான் சாப்பிடணும், அதுவும் ஒரு அளவோட சாப்பிடணும், புரிஞ்சிச்சா? அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சு. அம்மா அடிக்கடிக்கெல்லாம் சாப்பிட மாட்டேம்மா, நீங்க ஆள் இல்லைன்றனால தான் நான் ஆச்சிக்கிட்டு கேட்டு செஞ்சு சாப்பிட்டேன். சரிம்மா பூமாரி. என்னங்க நீங்க என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. எப்பவுமே எங்க அம்மா தான் உன்னை திட்டிட்டே கிடப்பாங்க. இப்ப என்னடான்னா எங்க அம்மா என்னைய திட்டுறாங்க, உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஒண்ணுமே புரியலையே.
இனிமேட்டு எல்லாம் அப்படிங்க. என் மாமியார் என் மனசு புரிஞ்சுக்கிட்டாங்க, மாறிட்டாங்க. இனிமேட்டு நாங்க ராசி ஆயிட்டோம்ல, இனிமே இப்படிதான் ஒத்துமையா ஒன்னா இருக்கோம்.
அடேங்க அப்பா.
அம்மாடி மருமவளே, இந்தாம்மா காபி.
அம்மா என்னம்மா ஒரே ஒரு காப்பி? எனக்கு எங்க காப்பி?
ஏண்டா என் மருமவ வெளியே போயிட்டு டயர்டா வந்திருக்கா, கால்லாம் வலிக்கும், அதனால நான் அவளுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஆனா நீ வீட்டு உள்ள தானே கிடக்க, கால் ரெண்டும் நல்லா தானே கிடக்கு. கால் நடியே நடந்து போய் காப்பியை போட்டு வச்சிருக்க பாரு, கிச்சன்ல எடுத்து போட்டு குடி. இந்த மருமவளே காப்பி எடுத்துக்க, சூட பப்ஸ் இருக்கு பாரு, அப்படியே எடுத்து சாப்பிடுந்தா. அத்தே நீங்க சாப்பிடுங்க அத்தே, உங்களுக்காண்டி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நானும் எடுத்துக்கிறேன், நீ எடுத்துக்க. அம்மாடி பூமாரி உனக்கு வேணுமாம்மா? இல்ல பாட்டி எனக்கு வேண்டாம், நான் மேகி சாப்பிடறேன்ல, இது பப்ஸ் அப்படியே உள்ள வச்சிருங்க, நான் மேகி சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறேன். <laughs> சரி மக்கா, சரி சாப்பிடு.
மாமியாரும் மருமகன் ஒண்ணு சேர்ந்ததுல இந்த மகனை மறந்து போட்டாங்களே எங்க அம்மா. சே, என்னங்க துவரம் பருப்பு 5 கிலோ இருக்கான்னு பாருங்க.
இருக்கு சின்ன பொண்ணு.
அப்போ உளுத்தம் பருப்பு 10 கிலோ இருக்கான்னு பாருங்க.
உளுத்தம் பருப்பும் இருக்கு. அரிசி, பச்சரிசி, புழுங்கு அரிசி, மத்த மளிகை சாமான் எல்லாம் கரெக்டா இருக்கு சின்ன பொண்ணு.
என்ன இவ ஹோட்டல் கடையில இருந்து மளிகை கடைக்கு மாறிட்டாளா? இப்படி மூட்டை மூட்டையா மளிகை சாமான் வந்து இறக்கி இருக்கா? எட்டி ஆட்டக்காரி, என்னடி இதெல்லாம்?
அதுவாத்தே, நாளையிலிருந்து கடை வேலையில ஆரம்பிக்க போறோம்ல. 3 வேலையும் இட்லி, சாம்பார், சட்னி, சாப்பாடு, அப்புறம் குழம்பு, கூட்டு, பொரியல், அவியல்னு 3 வேலையும் கடை நடத்தணும்ல. அதுக்குண்டான சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து இறக்கி வச்சிருக்கோம்.
இன்னும் கடையே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள காசு கொடுத்து மளிகை சாமான் வந்து இறங்கிடுச்சோ?
ஆமாத்தே, விலை கம்மியா இருக்கும்போது ஹோல்சேல் ரேட்ல மொத்தமா வாங்கி போட்டா நமக்கு தானே நல்லது. அதே அத்தனையும் வாங்கி வந்து போட்டுட்டோம்.
ஏட்டி ஏற்கனவே இந்த வீட்டுல இடம் இல்லாம அங்கங்க அடைச்சு கிடக்கு, இதுல போதா குறைக்கு இந்த மூட்டை சாமான் வேற கொண்டாந்து எல்லா வீட்லயும் அடுக்கி வச்சிருக்கியா?
எம்மா ஏமா இப்படி பேசுறீங்க? மளிகை சாமான விலை, காய்கறி விலை, பால் விலைன்னு எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது பாத்துக்கிடுங்க. ஒரு நாள் ஒரு நாள் மாறிக்கிட்டே கிடக்கும். அதனால விலை வச்சு கம்மியா இருக்கும்போது நம்ம வாங்கி போட்டா நமக்கு தானே லாபம் வரும்.
இங்க ஏற்கனவே இடம் இல்லாம கிடக்கு, இதுல இது வேற எடுத்து வந்து வச்சுக்கிட்டா இடம் பூரா இடத்தையும் அடைச்சுக்கிற மாதிரி இருக்காது. அதுக்கப்புறமா நாம புழங்குறதுக்கு இடமே இல்லாம போயிடாது.
ஏத்தே, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இந்த மளிகை சாமான் என்ன மாச கணக்கா இங்கே இருக்க போகுது. நாளைக்கு நாளைக்கு வீட்டுல கடை வேலை நடத்தும் போது எடுத்து எடுத்து செலவு பண்ண போறோம். அப்புறம் எப்படி உங்களுக்கு அடப்பா இருக்கும்? அதெல்லாம் காலியா தான் கிடக்கும்.
முதல்ல கடை ஓடுதானே இல்லைன்னு தெரியல, அதுக்குள்ளார கடைக்கு காசு கொடுத்து மளிகை சாமான லாரி லாரியா வச்சு வந்து அடக்கி வச்சுட்டா. அட என்ன சம்மந்தி அப்படி சொல்லிவிட்டீங்க? என் பியாத்தியோட கைப்பக்குவம் தூக்கத்துல இருந்தோ நக்குவான் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. உங்க வீட்டுல வந்த நாள்ல இருந்து சமைச்சிட்டு கிடக்கா, வாய்க்கு ருச்சி நீங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு தானே கிடைக்கீங்க. என் வீட்டுல நான் உட்காந்து சாப்பிட்றேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயோ சம்மந்தி, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பொதுவா சொன்னேன், சின்ன பொண்ணு சமையலை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருக்கையில ஹோட்டல் கடை வச்சா ஓடாம உக்காந்து போகுது, அதெல்லாம் நல்லா ஓஹோன்னு ஓடும் பாத்துக்கிடுங்க. அப்புறம் ஒரு லாரி இல்ல 2-3 லாரி மளிகை சாமான் வந்து இறங்கினாலும் மட மடன்னு காலி ஆயிடும் பாத்துக்குங்க.
கரெக்டா சொன்னீங்க சம்மந்தி. என் மருமக சமையல் என்ன சாதாரண சமையலா? அவ சமைக்க சமைக்க சாப்பிட்டுட்டே கிடக்கலாம், அம்முட்டு ருசியா கிடக்கு.
ஆமா, உடனே தாளம் போட வந்துருவீங்களே. ஏங்க ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் ஊரை பார்த்து போயிட்டாங்கல்ல, இந்த ஒரு கிழவி மட்டும் நம்ம வீட்டுல உட்காந்துட்டு கிடக்கு, இதையும் ஊருக்கு அனுப்பி விட வேண்டியதானே?
எட்டி வந்தவங்க வேற, இந்த வீட்டுல இருக்கிறவங்க வேற. இவங்க நம்ம சம்மந்தி ஒரு 4 நாள் இருந்து சாப்பிட்டுட்டு போட்டோம். அமைதியா இரு, நான் தான் இருக்க சொல்லி அவங்களும் இருக்க வச்சிருக்கேன். அவங்க என்னமோ இருக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் ஒரு 2 நாள் போல இருங்க, அதுக்கப்புறமாட்டிக்கு கடையை நல்லபடியா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊரை பார்த்து கிளம்புங்கன்னு சொல்லியிருக்கேன்.
என்னது 2 நாளா? யாரு கேட்டு இந்த கிழவி இங்க இருக்க சொன்னீங்க? இந்த கிழவி ஆவுனா ஓவுனா என்னை கடுப்பேத்திட்டே கிடக்கு, எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து நக்கல் அடிச்சுட்டே கிடக்கு.
நீ எப்படி பேசுறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் பேசுவாங்க. நீ வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களும் நல்லா தான் பேசுவாங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க பேசி நீ ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இருந்தா அவங்க எப்படி வாயை மூடிட்டு இருப்பாங்க? இப்படிதான் பதிலுக்கு பதில் வாய் பேசுவாங்க. அதுவும் வயசானவங்க அந்த காலத்து ஆளு, பார்த்து ஜாக்கிரதையா பேசு. நீ பேசுற பேச்சுதான் உன் மான மரியாதை உன்கிட்ட இருக்கு பாத்துக்க.
இங்க பாருங்க, என்ன பண்ணுங்க ஏது பண்ணுங்கன்னு தெரியாது. விடிஞ்ச உடனே எப்படியாச்சும் அந்த கிழவியை பஸ் ஏற்றி அனுப்புற வழியை பாருங்க. ஏதோ உங்களை காண்டி வேணா இன்னைக்கு ஒரு ராத்திரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்குள்ள அந்த கிழவி என்னைய போட்டு என்ன பாடுபட போதோ தெரியல. மரியாதையா நாளைக்கு காலையில விடிஞ்சதுக்குள்ள மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு அந்த கிழவி ஊருக்கு போய் சேர்ந்துருக்கணும். இல்லாட்டி உங்க மண்டையில கொட்டு விழும் பாத்துக்குங்க.
நீ வாயை மூடிட்டு இரு. சொந்தக்காரங்களுக்கு சோறு போடுறதுனால உன் சொத்து ஒன்றும் அழிஞ்சு போறது கிடையாது. நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு கைப்பிடி அரிசி அதிகமா போட்டோம்னா அவங்க சாப்பிட்டு போறாங்க. அதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
இந்த கிழவிய பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ஆளும் மண்டையும். இந்த கிழவி என்னை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்குது. இப்பதான் புரியுது, அந்த சின்ன பொண்ணு என்னைய மதிக்காம சுத்திட்டு கிடக்கல, அது ஏன்னு. ஏன்னா இந்த கிழவி புத்தி தானே அவளுக்கு வந்திருக்கும். அதனாலதான் அவங்க வகராவே அப்படியே கிடக்கு பாத்தீங்களா. தயவு செஞ்சு அவங்க வாய் மூடிட்டு அமைதியா இருக்க சொல்லுங்க.
சவா போடி இங்கிருந்து.
ஏட்டி சின்ன பொண்ணு,
என்ன ஆச்சி?
ஏட்டி நீயும் மாப்பிள்ளையா கிழக்கால பார்த்தாப்புல நில்லு, உங்க 2 பேருக்கும் சுத்தி போடணும்.
சுத்தி போட போறீங்களா? எதுக்கு ஆச்சி?
அட என்ன மாப்பிள்ளை அப்படி சொல்லிவிட்டீங்க? என் பியாத்தி சொந்தமா ஒரு தொழில் தொடங்கியிருக்கா, கடையை கட்டி நாளை பிள்ளை கடையை ஆரம்பிக்க போறா. இந்த ஊர்ல இருக்கீங்க பூரா கண்ணும் என் பியாத்தி மேலதான் கிடக்கும். அது மட்டும் இல்ல, ஊர்ல இருந்து வந்தாங்க பத்தியா, அவங்க ஊருக்கு போய் என் பியாத்தி பத்தி தான் பேசுவாளுகோ. அதுவும் இந்த வசந்தி இருக்கா பாரு, வசந்தி அவ வாய் சும்மாவே இருக்காது. எல்லா இடத்துலயும் ஒண்ணுக்கு ரெண்டா வதந்தி பரப்புறது அவ வேலையே. உன் சின்ன பொண்ணு பெரிய கடை கட்டியிருக்கா, இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு அவளை பத்தி தான் பேசியிருப்பா. ஊர்ல இருக்கீங்க கண்ணு பூரா உங்க மேலதான் கிடக்கும். அதுக்காக தான் சொல்லுவேன், 2 பேரும் சேர்ந்தாப்புல நில்லுங்க, சுத்தி சுத்தி போறேன். டிஷ் சுத்தி போடாத்தியா யாரு கண்ணும் உங்க மேல படாது.
சரியா சொன்னீங்க சம்மந்தி. கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க முதல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் திசை சுட்டி போடுங்க.
அங்கிள், ஆச்சி தான் அந்த காலத்தால எதனமோ சொல்றாங்க, நீங்களுமா அதை நம்புவீங்க?
ஏம்மா அதெல்லாம் நெசந்தாமா, திசை சுட்டி போட்டா நமக்கு எதுவும் ஆகாது பத்துக்க. நீ வேற கடை திறந்திருக்க, இந்த ஊர்லயே நம்ம கடை தான் பெரிய கடை.
ஆமா ஆமா, பெரிய கடைத்தேன். ஏன்னா 5 அடுக்கு மாடி கட்டியிருக்கீங்கல்ல.
எத்தே கூடி சீக்கிரம் கண்டிப்பா நடக்க தான் போகுது. 5 அடுக்குல 10 அடுக்கு நினைச்சா கூட நான் கட்டுவேன். அந்த அளவுக்கு பணத்தை தேர்த்து விட்டுனா போதும். கட்டிடம் கட்டுறதுலாம் ஈஸி தான், ஆனா அது கட்டுறதுக்கு காசு தான் வேணும். அதனால கடையை ஒரு கடையை நல்லபடியா டெவலப் பண்ணிட்டுனா போதும். காசு சம்பாரிச்சு அப்புறம் 10 அடுக்கு பல மாடி கட்டி 5 ஸ்டார் ஹோட்டலே ஆரம்பிக்கலாம்.
ஆமாடி, அவ கலக்கறான். உனக்கு இருக்கிற தன்மைக்கு 5 star hotel, 7 star hotel, 10 star ஹோட்டல்னு நீ அடிக்கிட்டே போகலாமா? அதெல்லாம் நீ உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ கண்டிப்பா முன்னுக்கு வருவ, அது எனக்கு தெரியும்ல.
அங்கிள், நீங்க சொன்ன மாதிரி பல அடுக்கு கடை கட்ட ஆரம்பிச்சிட்டுனா அந்த கடைக்கு பேரை என்ன தெரியுமா வைப்பேன்? உங்க பேர் தான் வைப்பேன். அதுல ஓனரா கல்லாப்பட்டியில உங்களை தான் உட்கார வைக்க போறேன்.
ஐயோ நானா? ஐயோ வேண்டாம் மருமவளே, எனக்கு கணக்கு வழக்கெல்லாம் அந்த அளவுக்கு சரியா தெரியாது பாத்துக்க. எப்பா இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்துருச்சுப்பா, எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல ஏத்தி விட்டுருவாங்க. நாம சும்மா உட்காந்துக்கிட்டு கண்காணிச்சுட்டு இருந்தா போதும், கம்ப்யூட்டர்ல எல்லாம் பாத்துக்கிடுவோம். அப்படி எப்ப சொல்லுத கண்காணிக்கணுமா? அப்ப நானும் இங்க வீட்டுல சும்மா தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இப்ப இந்த வேலையை அங்க வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும் போல இருக்கே. சரி சரி சரி, அப்படின்னா அந்த வேலையை நானே செய்கிறேன்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கு இல்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேட்டுச்சான். சம்மந்தி அம்மா பொண்டாட்டி இல்ல வப்பாட்டி வச்சிருந்தானா. ஆமா, இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. முதல்ல ஒரு கடையை ஒழுங்கா நடத்த துப்பு கிடையாது, இதுல 9 கடையை கட்டுறதுக்கு பிளான வர போறீங்க.
ஏம்மா அதெல்லாம் நடக்கும் போது நடக்குமா? இப்படி ஹோட்டல் கடை கட்டுவோம்னு நாம என்ன கனவா கண்டு சொல்லுங்க, திடீர்னு முடிவு பண்ணோம். இப்போ ஹோட்டல் கடையை திறந்தாச்சு, அது உங்க பேர் தான் வச்சிருக்கு. நான் எப்படி பார்த்தா உங்க ராசித்தே எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா அண்ணன் லட்சுமின்னு உங்க பேரை தானே ஹோட்டல் கடைக்கு வச்சிருக்கு. ஹோட்டல் கடை நல்லா போகுதா போகலையான்னு உங்க ராசி வச்சுதான் நாங்க பார்க்கணும். அட இந்த யோசனை நல்லா இருக்கேடா சின்ராசு. உன் அம்மா காரி உன்ன நம்ம எல்லாரும் திட்டிட்டு கிடக்கா, ராசி இல்லாதவ, உருப்படாதவ, வீணா போனவ, அப்படி இப்படி தானே திட்டுறா. இப்ப அவ பேரு தானே அந்த ஹோட்டல் கடைக்கு வச்சிருக்கி. அந்த ஹோட்டல் கடை நல்லா போகுதா போகலையான்னு அதை வச்சு இவ ராசியானவனா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன கேட்காம ஹோட்டல் கடைக்கு பேரை வச்சுக்கிட்டு இதுல ஏன் என் ராசியை வேற டெஸ்ட் பண்றீங்களோ?
ஏன்டி இப்படி பதற? என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே.
ஏத்தே கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் அந்த இடத்துல உங்க பேரை ஹோட்டலுக்கு வைக்கல. உங்க மேல இருக்கிற பாசம் மரியாதை அதனாலதான் வச்சிருக்கேன். அண்ணன்றது சோறு, அன்னலட்சுமின்றது ஒரு சாப்பாட்டை குடிக்குது. அதுவும் இல்லாம அன்பானவங்க, எல்லாருக்கும் சோறு போடுறவங்க, அந்த மாதிரி மீனிங்களை நான் அந்த அன்னலட்சுமின்ற பேரை வச்சிருக்கேன். சரிங்களா? அதனால எப்படியா இருந்தாலும் நான் அந்த கடவுளை வணங்கிட்டு தான் அந்த பேரை வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க.
பாத்தியாட்டி என் மருமவள, அவ எப்படி பேசுறா நீ எப்படி பேசுற பாரு.
மொகர கட்டை.
அப்படிதான் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி நில்லுங்க. ஆ ஊர் கண்ணு, உலக கண்ணு, பாவி கண்ணு, பரப்ப கண்ணு, முட்டை கண்ணு, ஆந்த கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரு கண்ணு, மேல் வீட்டுக்காரி கண்ணு, அப்புறம் அந்த கண்ணு, இந்த கண்ணு, ஆத்த கண்ணு, அப்பன் கண்ணு, ஊர் கண்ணு, உலக கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு வெடிஞ்சு போக. நீங்க ரெண்டு பேரும் தூ தூணு துப்புக்க மூணு முறை.
டூ டூ டூ.
தூ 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 தூ.
ஆ டிச்சி சுத்தி போட்டாச்சு. நீங்க உங்க வேலையை பாருங்க. இப்ப நான் இதை கொண்டு போய் வாசல்ல தட்டிட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு, உங்க ஆச்சி சொல்ற மாதிரி இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் இன்னைக்கு உன்னை பத்தி தான் பேச போறாங்க. ஆமா ஆச்சி, மந்திரத்தை வெளியே சொன்னா பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னடா எல்லாருக்கும் கேக்குற மாதிரி மந்திரத்தை சொல்லிங்களே, மந்திரம் பலிக்குமா?
மாப்பிள அதெல்லாம் பழிக்கும் பழிக்கும், நீங்க கவலைப்படாதீங்க. எங்க ஊர்ல இருக்கவங்களா அவளுக்கு அது சுத்தி போனோம்னா உடனே என்கிட்ட தான் தூக்கிட்டு ஓடி வருவாளுங்க. நான் தான் அத்தனை பேருக்கு சுத்தி போடுவேன். ஏன்னா என் கை ராசி அப்படி. நான் சுத்தி போட்டேன்னா எந்த டிஷ்டியும் அவங்க மேல படாது. நீங்க கவலையே படாதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆமா, இவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனாலே அந்த காரியமே விளங்காது. இதுல இந்த ஊர்ல இருக்கவங்க கண்ணு பூரா இவன் மேல கிடக்கான். இந்த கிளை வர சுத்தி போடுது, என்னதான் செய்யறது?
மருமவளே, அப்ப நாளையில இருந்து கடையில வியாபாரத்தை ஆரம்பிக்க வேண்டியதியா, அப்படித்தானேமா? ஆமாப்பா, அதுக்காக தான் வேணுன்ற மளிகை சாமான் பூராத்தையும் வாங்கி வந்தாச்சு. சரிம்மா சரிம்மா, ஆல் the best மருமவளே. ஏதாச்சும் உதவி வேணும்னா என்கிட்ட கேளு, சரியா? நான் சும்மா தான் இருக்கேன், நான் செஞ்சு தாரேன்.
ஆ சரிங்க அங்கிள். ஆச்சி, நாளை இட்லிக்கு உளுந்து அரிசியெல்லாம் ஊற வைக்கணும், கொஞ்சம் நீ வந்து ஒத்தாச்சி பண்ணுவா.
வாட்டி.
என்னங்க, கொஞ்சம் இந்த மளிகை சாமான்லாம் மறுபடியும் மூட்டை கடிச்சு அப்படியே கொஞ்சம் ஓரமா எடுத்து வச்சிருக்க, சரிங்களா?
ஆ சரி சின்ன பொண்ணு, நீ போ, நான் பாத்துக்கிறேன். அட அட அட, புருஷன் பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். பொண்டாட்டிக்கு ஒத்தாசியா புருஷனும், புருஷனுக்கு ஒத்தாசியா பொண்டாட்டியும் இருக்கா. இதுதான் பொறுப்பான குடும்பத்துக்கு அழகு.
எப்படி பருப்பு கணக்கு பாக்குறானே, அதுதான் பொறுப்பான புருஷனுக்கு அழகா? ஒரு நாள் நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணது கிடையாது. உதவி பண்ணாட்டும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இருக்கீங்க. நீங்க ஒழுங்கா இருந்தா என்ன முதல்ல அவனை சொல்றீங்க?
நீ ஒரு நாளும் எனக்கு ஒரு உதவியும் பண்ணதில்லை. நீ ஒழுங்கா இருந்தா நான் உனக்கு உதவி பண்றதுக்கு. அதான் போடி.
வர வர இவங்க அலும்புல ரொம்ப ஓவரத்தையும் கிடக்கு. ஆடட்டும் ஆடட்டும், எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டம்னு நானும் பாக்குறேன். எவ்வளவுதான் ஆடுனாலும் ஒரு நாள் அடங்கித்தான் ஆகணும். அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. முதல்ல இந்த கிளவி இங்கிருந்து கிளை போடணும். இது வேற சுத்தி போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னு மூஞ்சிலேயே மிளகா ஊத்திக்கிறது போட்டுட்டு இருக்கு. ஆளை மூஞ்சி பாரு.